ஏசாயா எழுதிய தீர்க்கதரிசன புத்தகம் ஐம்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஏசாயா ஐம்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஏசாயா எழுதிய ஐம்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம்.
கர்த்தருக்கு விரோதமாய் துரோகம் பண்ணி பொய் பேசி எங்கள் தேவனை விட்டு பின்வாங்கினோம்.
ம் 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 ம்
கொடுமையாகவும் கலகமாகவும் பேசினோம்.
ம்
கள்ள வார்த்தைகளை கர்ப்பம் தரித்து இருதயத்திலிருந்து பிறப்பிக்க பண்ணினோம்.
ம் ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதுக்கு என்ன தலைப்பு கொடுக்கலாம்? ஹல்லேலூயா. நிறைய தலைப்புகளை கொடுக்கலாம். என்ன தலைப்புனா, மீறுதல் நிமித்தம், பாவத்தின் நிமித்தம், பொய்யின் நிமித்தம் நான் பாவத்தை கருத்தரித்து என்ன பண்ண, பாவத்தை பிறப்பிக்க செய்தேன் அப்படின்னு என்ன பண்ணலாம், அழகாய் சொல்லலாம். ஹல்லேலூயா. இப்ப பன்னெண்டாவது வசனம் படிங்க.
எங்கள் மீறுதல் உமக்கு முன்பாக மிகுதியாய் இருந்தது.
ஹல்லேலூயா. யாருக்கு முன்பாக?
எங்களுக்கு
எல்லாருமே கொஞ்சம் கவனிங்க. யார் பைபிள் படித்தாங்க? ஒரே ஒரு ஆள் பைபிள் படிக்கட்டும். என்ன பாருங்க, இந்த வசனம் அழகா சொல்லுது, எங்கள் மீறுதல் உமக்கு முன்பாக மிகுதி.
மிகுதியாய் இருந்தது.
எப்படி? கொஞ்சம் அல்ல. ஹல்லேலூயா. நிறைய. சரி, என்ன மீறனீங்க? எதுல மீறுதல்? வசனம் சொல்லுது, அழகா சொல்லுது, எங்கள் மீறுதல் உமக்கு முன்பா மிகுதியாய் இருக்குது. நம்ம எதுல மீறுதல் அடைந்தோம்? எதுல மீறுதல் செய்தோம்? ஹல்லேலூயா. எதுல மீறுதல் செய்தோம்? ஒருவேளை நாங்க எதுலையுமே செய்யலன்றமே, எப்ப தேவனுடைய ஆராதனை ஏழு மணின்னு தெரிஞ்சோம், பக்கத்துல இருந்தோம், இந்த வழியா நாலு வாட்டி நடந்தோம், நாம போகிறோமே, அதுவே பெரிய மீறுதல். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உறவினர் வீட்டுக்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தை கர்த்தருக்கு கொடுக்காம போகிறோமே, இதுவே மீறுதல். இதுவே மீறுதல். எஜமானுக்கு, உலகத்தின் எஜமானுக்கு பயப்படுற பயத்தை இயேசுநாதருக்கு பயப்படாம போகிறோமே, இதுவே மீறுதல். இதுவே என்ன உண்டு? மீறுதல். இதை போல நம்ம நிறைய காரியத்தை என்ன பண்ணி கொண்டே இருக்கலாம். பைபிள் வசனம் சொல்லையும் அதை செய்யாதபடிக்கு மீறமே, இதுவே மீறுதல். அல்லேலூயா, அல்லேலூயா. உன் வாயின் வார்த்தையினாலே நீ எதை பேசக்கூடாதுன்னு தேவன் சொல்லியும் நீ பேசுகிறியே, அதுவே மீறுதல். நீ பொய் சொல்லக்கூடாதுன்னு தேவன் விரும்பியும் நீ பொய் சொல்ல தொடங்குற பாரு, அதுவே மீறுதல். வைத்துக் கொண்டே இல்லைன்னு சொல்றமே, இதுவே மீறுதல். வச்சுக்கினே இல்லைன்னு சொல்றல, இதுவே மீறுதல். அப்ப நாம இதுல எந்த காரியத்தில் இருக்கிறோம் என்பது நமக்கு தெரியும். யாரை குறிச்சு யாரும் குற்றப்படுத்த விரும்பல. நீ இதுல மீறணும்னு சொல்றதுக்கு எனக்கு ரூல்ஸ் அல்ல. ஆனால் வேதம் சொல்லுது, பைபிள் சொல்லுது, எதுல மீறுதல்? ஆண்டவர் சொல்றாரு, நீ சபைக்கு வந்தீன்னா நான் உனக்கு சுகம் தருவேன்னு. சபையில நிறைய பேருக்கு அற்புதம் நடந்திருக்குது. சபையில வேதத்திலே பார்க்கும் பொழுது சபைக்கு வந்தவர்களுக்கு இயேசு எத்தனையோ பேருக்கு அற்புதம் செய்திருக்காரு. நமக்கு கொஞ்சம் தலைவலி வந்துடக்கூடாது. எதை எதை நிறுத்திடுவோம்? சபையை நிறுத்திடுவோம். ஏன்? மீறுதல். ஏன் வரல சபைக்கு? ஃபர்ஸ்ட் ஒரே தலைவலி. தலைவலியை போக்குற இடம் பை சபை என்பது. எப்ப உனக்குள் விசுவாசம் வருதோ அப்பதான் உன் வாழ்க்கை ஆசீர்வாதமா மாறும். ஆனா நமக்கு அந்த விசுவாசம் என்ன இல்ல. நிறைய பேர் நினைக்கிறது என்னன்னா, இயேசுநாதர் அன்னைக்கு மட்டும் அற்புதம் செய்தாரா? இல்லைங்க, இன்னைக்கு அற்புதம் செய்யறாரு. அவர் செய்ய வல்லவர். ஆனா நம்ம கிட்ட நடக்காத காரணம் என்ன? நம்மளுடைய மீறுதல். நம்ம கிட்ட நடக்காத காரணம் என்ன? நம்மளுடைய மீறுதல். அந்த மீறுதல் நிமித்தம் நாம தேவனுக்கு முன்பு போய் நிக்கிறதுக்கு யோசிக்கிறோம். அந்த மீறுதலை எப்ப ஜெயிக்கணும்? இத்தனை மணிக்கு ஆராதனைனா கட்டாயம் ஞாயிற்றுக்கிழமை தூங்கக்கூடாது. அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah.
நான் ஞாயிற்றுக்கிழமை எத்தனை தடவை எழுந்திருப்பேன் தெரியுமா? மிஞ்சி போனா இருபது தடவை கிட்ட எழுந்திருப்பேன். மிஞ்சி போனா இருபது தடவை கிட்ட எழுந்திருப்பேன். படுக்கிறது எப்பன்னு பாத்தீங்கன்னா சனிக்கிழமை நைட்டு கட்டாயம் ஒரு மணி ஆயிடும். அவன் என்ன தூக்கம் இருக்கும்? ஏன் தெரியுமா? டைம் போயிடுமோ, காலையில இருந்து ஜெபிக்கணும், காலையில இருந்து ஜெபிக்கணும், இந்த டைமுக்கு ஜெபிக்கணும். அல்லேலூயா. இந்த வாஞ்சை நமக்குள் வருமானா ஏழு மணிக்கு நம்ம சபைக்கு இருக்கும்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்ப அப்படி ஏழு மணிக்கு நான் வந்தா என்ன பாஸ்டர் கிடைக்கும்னா, நீ ஏழு மணிக்கு வரும் பொழுது நீ விரும்புவதை உன்னால பெற்றுக்கொள்ள முடியும்.
ஆமென்.
நீ அசட்டை செய்து ஆஹ் பார்க்கலாம் அப்படி நினைச்சு வரும் பொழுது உன் விசுவாசம் உனக்குள் கிரியை செய்யாது. விசுவாசம் இருந்தா என்ன பண்ணும்? முன்ன வர சொல்லும். வந்துட்டா என்ன பண்ண சொல்லும்? கேட்க சொல்லும். கேட்டால் அவன் செய்வார்.
ஆமென்.
கேட்டா அவர் என்ன பண்ணுவார்? நிச்சயம். நம்மள கேட்கறதுக்கே வரது கிடையாது. கேட்கறதுக்கு வரது கிடையாது. சபையில ஒரு மணி நேரம் ஜெபம் நம் வாழ்க்கையில நம்மளால கலந்து கொள்ள முடியலன்னா உன் வீட்டுல எப்படி ஒரு மணி நேரம் ஜெபிப்ப? இது கேள்வி. சபையில ஒரு மணி நேரம் ஜெபத்தை கும்பலோட கும்பலா உட்கார்ந்து பாட்டு பாடி ஆராதிச்சு கையை அசைத்து கால் அசைத்து எழுந்துரு உட்காரு முட்டி போடு இத்தனை காரியத்தை கட்டளையிட்டு இந்த ஒரு மணி நேரம் என்னால இருக்க முடியலப்பா, அதனால ஒரு ஏழரை மணிக்கு சபைக்கு போட நினைக்கும் போது நீ வீட்டுல ஒரு மணி நேரம் எப்படி ஜெபிப்ப? உன் வீட்டு சோதனை எப்படி மாறும்? உன் சரீரத்தின் பலவீனம் எப்படி மாறும்? உன் வாழ்க்கையின் கஷ்டம் எப்படி மாறும்? இப்ப சொல்லுங்க, யார் காரணம்? சொல்லுங்க, யார் காரணம்? இன்னும் விரக்தி அடையாததுக்கு யார் காரணம்? நாம தான் காரணம். ஹல்லேலூயா. இப்ப வசனம் சொல்லுது, எங்கள் மீறுதல் யாருக்கு முன்பு இருக்குதா? மிகுதியா? தேவனுக்கு முன்பு மிகுதியா இருக்கிறது. ஒரு வீட்டை இந்த இடத்துல நம்ம கட்ட போறோம்னு தெரியாம அதை குப்பை மேடா மாத்திட்டோம். நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க. நம்ம வீட்டு வாசல்ல இந்த இடம் நமக்கு தான் வாங்க போறோம், நமக்கு தான் கிடைக்கும் என்று நமக்கு நம்பிக்கையே கிடையாது. குப்பையை கொட்டி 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 அந்த இடத்துல பெரிய மலையை போல குப்பையா மாத்திட்டோம். இப்ப இடத்துக்கு சொந்தக்காரன் உங்ககிட்ட ஒரு குப்பையை வாருன்னு கேட்க முடியாம உங்ககிட்ட ரேட்டை போட்டு வித்துட்டான். உங்ககிட்ட ரேட்டை போட்டு வித்துட்டான். வாங்கின உடனே வீட்டை கட்டிட்டு போயா? வாங்கின உடனே வீட்டை கட்டிட முடியுமா? என்ன பண்ணி ஆகணும் இப்ப? ஆ? கொஞ்சம் வர சொல்லுங்க. குப்பையெல்லாம் சுத்தம் செய்தாதான் அந்த இடத்துல வீட்டை கட்டணும் அழகா. இல்ல அது மேல கட்டணும் என்ன வீடு? அது என்ன வீடு? எத்தனை பேர் சொல்றீங்க என்ன வீடு? இப்ப நம்மளுடைய மீறுதல் நிமித்தம் தேவனுக்கு முன்பு மிகுதியாய் பெருகி போச்சு. இப்ப தேவன் நம்மளை ஆசீர்வதிக்கணும்னு விரும்புறாரு. ஆனா அந்த ஆசீர்வாதத்தை எங்க கொடுக்க முடியல?
சொல்லுங்க, எங்க கொடுக்க முடியல? அல்லேலூயா. இப்ப இந்த ஆசீர்வாதம் நம்ம கிட்ட தெரியலன்னா நம்மளுடைய மீறுதல் மிகுதியா இருக்கிறது. இந்த ஆசீர்வாதம் நமக்கு தெரிய மாட்டேங்குது. அப்ப இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும்னா மீறுதலை முதல்ல என்ன பண்ணி ஆகணும்? சொல்லுங்க, மீறுதலை என்ன பண்ணி ஆகணும்? அவருக்கு முன்பு இருந்து எத்தனை பேருக்கு புரியுது? மீறுதலை அவருக்கு முன்பு இருந்து என்ன பண்ணி ஆகணும்? எடுத்துடணும், மாத்திடணும். எப்படி மாத்த முடியும்? நான் இந்த வாரமும் மீறி தானே வரேன். அப்ப மீறுதல் அதிகமாகுமா குறையுமா? சொல்லுங்க, அதிகமாகுமா குறையுமா? அப்ப கடைசி வரைக்கும் நம்ம மீறுதல் தான் அதிகமாகுமே கண்டி ஆசீர்வாதம் அதிகமா ஆகாது. அப்ப என்ன செய்ய வேண்டும்? அந்த குப்பையை குறைக்கிறதை போல நம்மளுடைய மீறுதலை குறைக்கிறதுக்காக நாம் கர்த்தருடைய சமூகத்துக்கு சீக்கிரமா வந்து முழங்கால் படியிட்டு அவர்கிட்ட ஒப்புரவாகி நாம் ஜெபித்து என் மீறுதலெல்லாம் மன்னித்து என்னை உன் சமூகத்துல சேர்த்துக் கொள்ள ஆண்டவர்னு நாம கேட்க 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 அவர் சமூகத்துக்குள்ளே நாம இருப்போம். ஹல்லேலூயா. அப்போ சமூகத்தின் ஆசீர்வாதம் நமக்கு என்ன பண்ணும்? கிடைக்கும். அவ என்ன செய்யணும்? சீக்கிரமா ஜப கூட்டம் நடக்கும், பக்கத்து வீட்டுல சீரியல் போகும். ஏன்? நேத்து அவன் தொடரும்னு போட்டுட்டான். ஹல்லேலூயா. எதையோ ஒரு சம்பவத்தை வச்சு போட்டுட்டான். அந்த சம்பவம் இன்னைக்கு என்ன ஆச்சுன்னு? ஹல்லேலூயா. இயேசு என்ன நினைப்பார் தெரியுமா? உன்னை ஆசீர்வதிச்சு டிவி வாங்க உதவி செய்தது தப்பாய் போயிடுச்சு. முதல் சன் டிவி கட்ட அந்த முந்நூறு ரூபாய் கொடுக்குறாரு. சன் டிவி ஒயரை பிடிங்கிட்டாங்க. ஆனால் நாலு மடங்குல என்ன பண்ண வச்சுக்கிறாங்க? ஹல்லேலூயா. இதுதான் நான் எங்க அக்கா தவளை வாயால மாட்டிக்கிற மாதிரி நாங்க மாட்டிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்ப ஆண்டவருக்கு என்ன கோபம் வருதுன்னா, இது இந்த சின்ன சின்ன காரியத்தை நோட் பண்றாங்க. இங்க பிரேயர் நடக்கும், இந்த பிரேயர்ல இயேசு பேசணும்னு துடிப்பாரு. இங்க பிரேயர் நடக்கும், இதுல கர்த்தர் அபிஷேகம் பண்ணணும்னு விரும்புவாரு. உன் மீறுதலை குறைக்கணும்னு விரும்புறாரு, உன் மீறுதலை மாத்தணும்னு விரும்புறாரு. அவர் இறங்கி வந்து நிக்கிறாரு. நீ என்ன பண்றேன்னா உன் வீட்டுல டிவி இருக்குதுன்னு சன் டிவி போட்டு விட்டு சீரியல் பார்த்து உட்காந்துங்கிற.
ஏசு என்ன பண்ணிட்டு போறாரு? இந்த டிவி வாங்க செய்தது தப்பாய் போச்சு, இந்த சன் டிவி காசு கட்டுறதுக்கு ஒண்ணு ஆசீர்வதிச்சது தப்பா போச்சு, இதை எல்லாத்தையும் முடக்கி போட்டா நீ என்ன பண்ணுவ? எங்க வருவ? ஜெப கூட்டத்துக்கு தானா வருவேன், சபைக்கு தானா வருவேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எங்க வருவ? சரிப்பா, எங்க வீட்டுல ஜெபம் வச்சா டீ போட்டு கொடுக்கணும், காணிக்கை கொடுக்கணும். நல்லா கவனிச்சுங்க, காணிக்கை கொடுக்கணும், மத்த மத்த காரியம் செய்யணும், செலவாகுது. நாங்க எங்க வீட்டுல ஜெபம் வைக்கல, ஆனா எங்களுக்கு ஜெப வாஞ்சை இருக்கு. இந்த இடத்துல ஜெபம் வச்சோம்னா கலந்துக்கிறவங்க எத்தனை பேர் நிக்கல? ஒரு நாலு பிள்ளைங்க வருவாங்க. யாரு? இந்த நாலு வாலிப பிள்ளைங்க வருவாங்க. பாவம் ரெண்டு அடிமைங்க மாட்டிக்கிச்சு. இதுல ரெண்டு அடிமை பயங்கரமா அல்வா கொடுக்குது. இந்த அடிமை அந்த ரெண்டு அடிமை என்ன பண்றது மாட்டிக்கிச்சு. மேகா நானு என்ன கல்யாணம் பண்ண பாவத்துக்கு என் பொண்டாட்டி, அவ்வளவுதான். இதுக்கு நாங்க என்ன பண்ணணும்? ஃபேனை போட்டுட்டு லைட்டை போட்டுட்டு இவ்வளவு பெரிய சபையை வச்சுட்டு எல்லாம் வருவீங்கன்னு சொல்லி ஜெபம் பண்ணிப்போம். நீங்க எல்லாம் எங்க இருப்பீங்க? ஆண்டவரோட பேசி கொண்டிருப்பீங்க. நாங்கெல்லாம் பிசாசோட பேசி கொண்டிருப்போம். எது சபையில யார் கூட பேசிட்டு இருப்போம் நாங்க? ஹல்லேலூயா. நீங்களும் யார் கூட இருப்பீங்க? ஹல்லேலூயா. சாத்தான் பார்ப்பான், நீ எந்த காரணம் கொண்டு அங்க போயிடவே கூடாது, டோ உன்னை லாக் பண்ற இரு அப்படின்னு அழகா என்ன பண்றான். சில ஆசீர்வாதத்தின் நம் கையெடுத்து நம் கண்ணை குத்துறதை போல கர்த்தர் கொடுத்த சில ஆசீர்வாதத்தின் நிமித்தம் அந்த ஆசீர்வாதத்தை நம்மை சாபமாக்கி கொள்ளும்படிக்கு அவன் செய்கிற தடைக்கு நம்ம இடம் கொடுக்கிறோம். ஆறு மணிக்கு மேல எத்தனை பேர் அப்படியே சுட சுட சமைச்சு கணவருக்கு பிள்ளைக்கு பொண்டாட்டிக்கு சாப்பாடு கொடுக்குறவங்க? அப்ப எங்க போவோம்? இல்ல எங்க இருப்போம் அப்ப? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யார்கிட்ட மாட்டிக்கிறோம்? மீறுதல். நம்ம மீறுதல் எங்க வந்து நிக்குதான்? தேவனுடைய சமூகத்துக்கு முன்பு நம் மீறுதல் மிகுதியா இருக்கு. சரி, இன்னைக்கெல்லாம் இயேசு என்ன பண்ணிட்டாரு? வாக்குத்தத்தம் பண்ணிட்டாரு. என்ன வாக்குத்தத்தம் பண்ணிட்டாரு? சிங்கக்குட்டி தாழ்ச்சி எழுந்து பட்டினி கிடந்தாலும் நமக்கெல்லாம் என்ன பண்ணிட்டார்? வாக்குத்தத்தம். ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தேடிடுறோம். காலையில எழுந்த உடனே இன்னைக்கு யாரும் திட்டக்கூடாதுன்னு தேடிடுறோம். சாயங்காலம் வந்த உடனே நைட் டைம்ல பேய் வரக்கூடாதுன்னு தேடிடுறோம். இந்த ரெண்டு தேடுதலுக்கும் என்ன பண்ணிடுறாரு? நீங்களே சொல்லுங்க, என்ன பண்றாரு? நைட்ல அந்த தூங்கும் போது ஆண்டவரே இன்னைக்கு எந்த பொல்லாத கனவும் கூடாது, நிம்மதியா தூங்கிடணும், எனக்கு உதவி செய், என்னை தேடிட்டம்மா, அதனால உணவு போ. காலையில எழுந்த உடனே இன்னைக்கு நல்ல டீ கிடைக்கணும், சோறு கிடைக்கணும், எதுக்காக உனக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, தேடிட்ட போ. இதனால நமக்கு என்ன ஆகாது? ஆகாரம் குறைவு வராது, உடை குறைவு. இதனால் நாம் என்ன நினைக்கிறோம்னா, கர்த்தர் என்னை எப்படி வச்சிருக்காரு? ஆசீர்வாதமா மேன்மையா வைத்திருக்கார் என்று எண்ணி நாம நம்மளை ஏமாந்து போறோம். என்னைக்கு பிடிப்பார் தெரியுமா? ஒருவேளை இயேசு இன்னைக்கு வருவார்னா உன் மீறுதல் மிகுதியா இருக்கிறத பொழுது அந்த மிகுதி நிமித்தம் உன்னை விட்டுட்டு போயிடுவார். அந்த மிகுதி நிமித்தம் உன்னை என்ன பண்ணிடுவாரு? விட்டுட்டு போயிடுவாரு. நீ தேடினதுக்கு எவ்வளவுதான் கொடுக்க முடியும்? காலையில தேடின ஆகாரம் கிடைச்சது, சாயங்காலம் தேடின தூக்கம் கிடைச்சது. இப்ப எனக்கு முன்பு நீ என்ன பண்ண? மீறி மீறி நடந்த உன் மீறுதல் மிகுதியா இருக்குது. இந்த குப்பையெல்லாம் நான் வாரின பிறகுதான் உன்னை போ வார முடியும். எவ்வளவு நேரத்துல இயேசுநாதர் வார முடியும்? நீங்க சொல்லுங்க. ஆண்டவர் வருகை எவ்வளவு நேரம் டைம் கொடுத்திருக்குது? இயேசுவின் வருகை எவ்வளவு நேரம் டைம் கொடுத்திருக்கு? உங்களுக்கு நான் ஏற்கனவே பிரசங்கம் பண்ணிருக்கேன். எவ்வளவு நேரம்? ஒரு நிமிஷம் இருபது செகண்ட். ஒரு நிமிஷம் இருபது செகண்ட்ல, அதாவது ஒரு நிமிஷத்துல மூணு சம்பவம் நடக்கணும். உங்களை பிடிக்க நினைக்கிற சாத்தானை முதல்ல மிரட்டணும். இரண்டாவது, கிறிஸ்துக்குள் மரித்தவன் எழுந்திருக்க இருபது செகண்ட். மூணாவது, உயிரோடு இருக்கிறவங்களை எடுத்துக்கொள்ள இருபது செகண்ட். இப்ப நம்மளுடைய பாவம் அக்கிரமம் எல்லாம் மிகுதியா மாறிடுச்சு. இயேசு வராருன்னு தெரிஞ்சிடுச்சு. நம்ம மன்னிப்பு கேட்கறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? நீங்களே சொல்லுங்க, எவ்வளவு நேரம் ஆகும்? இருபது செகண்ட்ல ஆண்டவரே நான் அக்கா திட்டினேன், இந்த அண்ணனை இப்படி ஏமாத்தினேன், இவங்கிட்ட இப்படி பொய் சொன்னேன், இவங்கிட்ட இதெல்லாம் செய்தேன், இதெல்லாம் சொல்ல முடியுமா? எவ்வளவு நேரம் ஆகும்? செல்லு யாருன்னா வச்சிருந்தா அந்த இருபது செகண்ட் அப்படியே பாருங்களா. இல்ல அங்க கடிகாரம் இருக்குது, யாருன்னா ஒருத்தர் இந்த மாதிரி ஒரு மண் பாவம் மன்னிப்பு கேட்டு பாருங்க, இருபது செகண்ட்ல கேட்க முடியுதானே?
ஹல்லேலூயா. கேட்க முடியுமா? சொல்லுங்க, கேட்க முடியுமா? இருபது செகண்ட் என்ன பண்ணிட்டோம்? போயிடுச்சு. நீயும் அவர் போயிட்டார், நீ அங்கதான் இருப்ப. கைவிட மாட்டேன். இவ்வளவு நாள் பட்டு என்கிட்ட நீங்க வந்து எப்படி எல்லாம் சொல்லு வாங்குறதுக்கு இந்த காலையில தூக்கத்தை விட்டு எழுந்து வந்து இந்த நேரத்துல சில நேரத்துல சீரியல் பார்க்கிற நேரத்துல சில ஓப்பனர் கொண்டு வந்து வச்சு உங்க நிம்மதி எல்லாம் கெடுத்து நீங்க அதெல்லாத்தையும் விட்டு இந்த சபைக்கு வந்து காத்திருந்து கடைசியா எல்லாம் போச்சு. வீணா போறதுக்கு நம்ம தேடுறோம். சொல்லுங்க, வீணா போறதுக்கா தேடுறோம்? எது கிடைக்குதோ கிடைக்கலையாங்க. ஒண்ணு கர்த்தர் வருவதற்கு முன்பு நித்திரை அடைஞ்சிடணும். நீங்களும் அடைஞ்சிட்டீங்கன்னா இல்ல, அதுவா வரணும். எது? அதுவா அதுவா வரணும், நீங்களா போகிறது இல்ல. அல்லேலூயா, அல்லேலூயா. சில வரும்போது பயப்படாதீங்க. எப்பா நான் தான் தப்பிச்சுக்கிறேன், முன்ன போறேன், என்ன கர்த்தாவே மன்னின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டு பரிசுத்தமாய் போயிடு. இல்லைன்னா கர்த்தர் வரும் நாளுல போகும்படி உன் மீறுதலை மாத்து, உன் மீறுதலை மாத்து. அப்படியே இருப்பாயின்னா நிச்சயம் உன்னால போக முடியாது. நிச்சயம் உன்னால போகவே. எவ்வளவு காலம் செல்லும்பா? ரெண்டாயிரம் வருஷமா இயேசுநாதர் வராருன்னு சொன்னாங்க. ரெண்டாயிரம் வருஷமா இயேசுநாதர் சொன்ன சம்பவங்கள் கடைசி காலத்தோட காலம் நிறைவேறல, இப்ப நிறைவேறிடுச்சு. அல்லேலூயா. ஐரோப்பா தேசத்துல மிக வேகமா ராணுவ தளத்தை உருவாக்கி கொண்டிருக்காங்க. அந்த ராணுவ தளத்தை தலைமை தாங்க போகிறவன் தான் யாரு? அந்த அந்த ஐரோப்பா முழுவதும் தலைமை தாங்க போறவன் தான் யாரு? வரக்கூடிய ஆன்டி கிறிஸ்து. இப்ப இதுக்கு மேல இவர் பிறந்து ஒரு அஞ்சு வயசு குழந்தை ஆன உடனே அவர்கிட்ட ராஜ பதவி கொடுத்துருவாங்களா? என்ன பாருங்க, ராஜ பதவி கொடுத்துருவாங்களா? கொடுக்கவே கொடுக்கவே மாட்டார். இன்னைக்கு மூன்று காரியம் ஒன்னா நடக்குது. என்ன பாருங்க, மூன்று காரியம் ஒன்னா நடக்குது. மூன்று காரியமும் கடைசி காலத்துல முக்கியமான சம்பவம் என்று வெளிப்படத்தில் விசேஷம் சொல்லுது. ஒன்று, மத சான்றிதழ். உலக நாட்டின் கிறிஸ்துவத்தின் தலைவராகி போப்.
போன வாரத்துல என்ன பண்ணிட்டாரு? மறிச்சிட்டார். இப்ப வேற போக்கு வரணும், வேற போக்கு வரணும். இரண்டாவது பொருளாதாரம். உலக நாட்டின் பொருளாதாரத்துக்கு தலைமைத்துவம் தாங்கி எல்லா பொருளாதாரத்துக்கும் நியமிக்கப்பட்ட தலைவருக்கு எழுபத்தி ஒன்பது வயசு எண்பது வயசு ஆச்சு. ஆனா அவர் யாரும் என்ன பண்ணல, ராஜினாமா பண்ணணும்னு சொல்லல. திடீர்னு போன வாரம் ராஜினாமா பண்ணிட்டாரு வேலையை. உலக நாட்டுக்கு முழுவதும் பொருளாதாரத்துக்கு அவருதான் தலைமத்தம். இந்த காலகட்டத்துல அவர்தான் எந்த பொருளுக்கானாலும் அவர்தான் தலைமத்தம். அவர் ஏன் ராஜினாமா பண்ணாருன்னு நிறைய பேருக்கு தெரியல, குழப்பம். ராஜினாமா பண்ணியாச்சு. மூன்றாவது, அமெரிக்கா தேசம் தலைமத்தில இருந்து விழுந்து கொண்டே இருக்குது. ஐரோப்பா தேசம் ஹீரோ தயாராகி வந்து கொண்டே இருக்காரு. இப்ப இந்த மூணு சமூகமும் வெகு சீக்கிரத்துல ஒரே மாதிரியா செலெக்ஷன் ஆக போகுது. பொருளாதாரம், மத ரீதியாய், ராஜரிக அரசியல் ரீதியா, மூணும் ஒன்றாய் ஆண்டி கிறிஸ்துக்கு ஏத்தபடி நடக்க போற காலம் நெருங்கி இருக்குது. அது நடுவுல யார் வரப்போறாரு? இயேசுநாதர் வரப்போறாரு. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. அப்ப நம்ம இடத்துல நீர் இருந்தா நாம என்ன எப்படி போக முடியும் சொல்லுங்க? நம்ம இடத்துல நீர் இருந்தா எப்படி போக முடியும்? நான் உங்களை டிவி பார்க்க வேணாம்னு சொல்லல, ஆனா தேவனை தேடுற நேரத்திலேயாவது தேவனை தேடி அந்த மாத்ததையாவது கர்த்தர் மாத்துவார். எப்படி இன்னும் சொல்ல போனா சட்டத்தின்படி பொல்லாப்பின் காரியத்தை அதிகம் பார்க்க வேதம் சொல்லுது. அது கர்த்தருக்கு அருவருப்பானது. இன்னைக்கு இருக்கிறதுல சீரியல், அந்த சீரியல்ல ஏதாவது நல்ல சம்பவம் உண்டா? சீரியல்ல நல்ல சம்பவம் உண்டா? ஒரு